thought சொல்கிறது சரி தப்பு, உண்மை பொய் அதெல்லாம் கிடையாது. மூணாவது இருக்கிறது தான் சொல்லும். நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாத எந்த ஒன்றையும் புதுசாலாம் தேடி கண்டுபிடிக்க முடியாது. அதுதான் தாட்டுடைய வேலை. இந்த thought வழியாக தான் கனவு வருது, இந்த thought வழியாக தான் வந்து கடவுள் பேசுகிறாரு, இந்த thought வழியாக தான் புது புது அறிவிப்புகள்லாம் வருது, இன்டியூஷன்ஸ் எல்லாமே அது வழியாக தான் வருது.
யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.
எம்ஜிஆர் கொலை வழக்கு, இதுதான் கீவேர்டு. என்ன தோணுது? எம்ஆர் ராதா, துப்பாக்கி, தொண்டையில் சுட்டது, ஹாஸ்பிட்டல். ஹாஸ்பிட்டல்னா உங்கள் விஷுவல் வந்து எம்ஜிஆர் கட்டு போட்டு படுத்திருக்க காட்சி வருதா உங்களுக்கு? நீங்கள் 90களுடைய அல்லது 80களுடைய செய்தித்தாள் பிளாக் அண்ட் ஒயிட் ஃபோட்டோவா அது? அப்போனா அந்த 80ல் நியூஸ் பேப்பரில் அப்படி ஒரு ஃபோட்டோவை பார்த்ததை அவர் மெமரி இப்போ தூக்கி வெளியே போடுது 40 வருஷம் கழிச்சு.
இல்லை, நான் பார்த்ததெல்லாம் யூடியூப்பில் பார்த்தது.
ஓகே, அது அப்டேட்டட்.
யூடியூப்.
இல்லை, நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன். அத்தனை வருஷம் பின்னாடி அப்படி சர்ன்னு போயிட்டு வந்துடுது. எத்தனை செகண்ட்ஸில் கூகுள் ரிசல்ட்ஸ் வரும்ல 0.01ன்னு, அதை விட அதிவேகமாக. அப்போ மனசு வேகம் இல்லை, மெமரி எனக்கு இல்லை, எதுவுமே ஞாபகம் இருக்காது. இது பூரா நம்ம பிரச்சனை. மனசுக்கு அப்படி பிரச்சனை ஒன்றுமே இல்லை. அது கடைசி நிமிஷம் கான்சியஸ் இருக்க வரைக்கும் அதுக்கு தெரிஞ்சது அவ்வளவையும் தேவைப்பட்டால் சொல்லும். இப்போ இப்படி வர்றதுக்கு பேர் தாட்ஸ். எம்ஜிஆர் கொலை வழக்குன்னு நீங்கள் சொன்னதெல்லாம் இருக்குல்ல, நீங்கள் சொன்ன தகவல்கள் இருக்குல்ல, எம்ஜிஆரை யாரும் கொலை செய்யலை. கொலை வழக்குன்னு ஒரு வழக்கே கிடையாது. நான் கீவேர்டு கொடுத்தேன், அதை வச்சு யோசிச்சிச்சு, அவ்வளோதானே. அதை வச்சு அப்படியே அள்ளி போட்டுச்சுல. அப்போ தாட்ஸில் வந்த செய்தி இருக்கு இல்லையா, இதெல்லாம் உண்மையாக இருக்கணும் பொய்யா இருக்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. இல்லை, விஷயம் அது இல்லை. இங்கே யாருமே லிட்ரேச்சர் ரீடர் இல்லைன்னு அர்த்தம். அதுக்கு எம்ஜிஆர் கொலை வழக்குக்கு நீங்கள் சொன்ன தகவல்கள் பூரா உங்கள் கூகுள் சர்ச் என்ஜின் என்ன பண்ணியிருக்குன்னா, எம்ஜிஆர் கொலை வழக்கு இப்படி 3 வேர்டாக பிரித்து சர்ச் பண்ணியிருக்கு. எம்ஜிஆர் கொலை வழக்குங்கிற ஆக்சுவல் இந்த முழு வேடை கேட்டோன்னே கரெக்டாக ஆன்சர் சொல்கிறதா இருந்தால், இது வந்து ஒரு புத்தகத்தோட பேர், லிட்ரேச்சர் ரீடர்ஸ்க்கு மட்டும்தான் தெரியும். எழுதின ஒரு பேர் வந்து ரைட்டர் சோபா சக்தி. அவர் வந்து இலங்கையில் இருந்த தமிழர், ஆஸ்திரேலியாவில் இருக்கிறாரு. உலக புகழ்பெற்ற தமிழ் எழுத்தாளர் அவர். லிட்ரேச்சரில் இருக்கவங்களுக்கு உலக புகழ்பெற்றனா அப்படி தான், வெளியில் தெரியணும்னு அவசியம் இல்லை, லிட்ரேச்சரில் இருக்கவங்களுக்கு மட்டும் தெரியும். கரண்ட்டில் தற்கால தமிழ் இலக்கியம் நிறைய நாவல்கள் சிறுகதைகள்லாம் வந்திருக்கு. அவருடைய சிறுகதை தொகுப்பினுடைய பேர் தான் எம்ஜிஆர் கொலை வழக்கு. இந்த எம்ஜிஆர் நீங்கள் நினச்ச எம்ஜிஆரே கிடையாது, சரியா? அங்கே இலங்கையில் ஒரு எம்ஜிஆர் அவரை கொன்றுறாங்க, அதில் ஒரு கேஸ் நடக்குது, அதை பற்றி ஒரு கதை. இதுதான். அப்படின்னா நான் எதுக்கு இதை சொல்கிறேன்னா, தாட்டில் வர்றதெல்லாம் சரியா தப்பா?
டேட்டா. அதனால் சரியும் கிடையாது, தப்பும் கிடையாது. நீங்கள் எனக்கு தோணிருச்சு, எனக்கு பிரபஞ்சம் அறிவித்து விட்டதுன்னு கிளம்பிடக்கூடாது. எல்லாம் thought வழியாக தான் வரும். சரியா தப்பா தெரியாது, உங்களுக்கு சொல்லுது, அதுகிட்ட கொடுத்து வச்சதை திருப்பி சொல்லுது அப்படின்னு அர்த்தம். அது ஒரு குழந்தை, அது சம்மந்தமாக என்ன சொன்னீங்கனாலும் அதுகிட்ட என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும், கொடுத்துக்கிட்டே இருக்கும் திரும்பி திரும்பி. அது ஒரு கூகுள் சர்ச் என்ஜின். சரியா? மூணாவது இன்னொரு வேர்டு படிக்க முடியுதா? யாத் வஷேம். இதுதான் கீவேர்டு. என்ன தோணுது? யாத் வஷேம். ஒன்றும் தோணலைல. இப்போ உங்கள் வைஃபையை கனெக்ட் பண்ணி பிரபஞ்சத்திலேருந்து ஏதாவது டவுன்லோட் பண்ணுங்க. சிக்னல் வீக்காக இருக்கா? இல்லை நான் அப்படியே meditation இல் உட்காந்தா அப்படியே துரியாதீதத்தை கடந்து அந்த பக்கம் போய் அதெல்லாம் இருக்குல்ல.
ஏன்னா இப்படி ஒரு வேர்டை கேள்விப்பட்டதே இல்லை.
அப்போ கேள்விப்பட்டதுக்குள்ளே தானே மனசு யோசிக்குது, கேள்விப்பட்டது தானே தாட்ஸாக சொல்லுது. அப்புறம் எப்படி நீங்கள் பிரபஞ்சம், மறைப்பொருள், ரகசியம், பிரம்மத்தை பூரா கண்டுபிடிச்சிருவீங்க தாட்ஸ் வழியா? நீங்கள் வந்து அக்குஹிலர் அண்ட் ஆல்ட்ராமைனில் வந்திருக்கீங்க, அதனால் தெரிஞ்சிருக்கும், சொல்லக்கூடாது. அது ஒரு புத்தகத்தோட பேர். சமீபத்தில் இந்திய அளவில் கன்னடத்தில் வெளிவந்த ஒரு நாவலோட பேர் அது. ஆனால் இது கன்னட மொழி கிடையாது, தலைப்பு கன்னட மொழி கிடையாது, புக்கு கன்னடம். அது வந்து ஹிட்லர் ஆட்சி காலத்தில் நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை வச்சு அநேகமாக வேர்ல்டு கிளாசிக் அந்த நாவல் வந்து ரொம்ப முக்கியமான நாவல். சாகித்ய அகாடமிங்கிற இந்தியாவுடைய மிகச்சிறந்த இலக்கிய விருது பெற்ற நாவல் அது. கன்னடத்தில் தமிழில் மொழிபெயர்த்தாங்க. தமிழில் ஒருத்தர் மொழிபெயர்த்து, தமிழ் நல்ல தம்பின்னு ஒருத்தர் மொழிபெயர்த்தார். இதை இங்கே எழுதினவங்க ஒரு லேடி, நேமி சந்திரா அவங்க பேர். 60-67 வயசு இருக்கும், இருக்காங்க இப்போ பெங்களூரில் இருக்காங்க. இதை தமிழில் கன்வெர்ட் பண்ணி தமிழில் வந்ததுக்கும் சாகித்ய அகாடமி கிடச்சிச்சு, தமிழ் மொழிபெயர்ப்புக்கான சாகித்ய அகாடமியும் கிடச்சிச்சு. அப்படி ஒரு முக்கியமான நாவல். லிட்ரேச்சர் ரீடிங்கில் இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வெளியில் தெரியணும்னு அவசியம் இல்லை. நிகழ்காலத்தை வரலாற்றோட இணைக்கிற ஒரு புதிய உத்தி அந்த நாவல் வந்து. ரொம்ப படித்தா நம்மளால் தூங்க முடியாது, பயங்கரமாக டிஸ்டர்ப் பண்ணும். பொன்னியின் செல்வன் மாதிரி கதை விடுற வேலை இல்லை. ப்ரெசண்ட்ல இருந்து பெங்களூர்லேருந்து ஆரம்பித்த நாவல் ரிவர்ஸில் வந்து ஜெர்மனி வரைக்கும் போகும். அந்த நாவலை எழுதுறதுக்காக அவங்க வந்து 7 நாடுகளுக்கு ட்ராவல் பண்ணியிருக்காங்க. 10 வருஷமாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. டேட்டாஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணி கதாபாத்திரங்களை க்ரியேட் பண்ணி ஒரு நாவலாக, அது ஒரு கற்பனை தான், ஆனால் படித்தவன் யாருமே தூங்க முடியாது, டிஸ்டர்ப் பண்ணும். அந்த நாவலோடு தொடர்புடைய ஒரு படம் கூட இதில் வந்துச்சு. யூதர்கள் கொல்லப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பெரிய பள்ளம், அதில் ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் ஃபோட்டோ, அதில் ஓரத்தில் ஒருத்தர் ஒரு கோட்டோட உட்காந்துருப்பார், அவர் தலையில் துப்பாக்கி வச்சுருப்பாங்க. இந்த படத்தில் அப்படி ஒரு சீன் வந்துச்சு, அது ஒரிஜினல் ஃபோட்டோ. ஹிட்லர் வந்து கூட்டம் கூட்டமாக ஆளுகளை கொல்லும்போது RRRன்னு ஒரு படம் வந்துச்சுல்ல, அதில் ஒரு அந்த பிரிட்டிஷ் போலீஸ் வந்து ஒரு டைலாக் சொல்லுவார், இந்தியனை கொல்றதுக்கு துப்பாக்கி இல்லை, தோட்டாவை வீணடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவார்ல, அது ஹிட்லருடைய டைலாக். இந்த மனுஷனை கொல்றதுக்கு, இங்கே உள்ள யூதர்களை கொல்றதுக்கு தோட்டாவை கூட வீணடிக்கக்கூடாது, ஜெர்மனிய பணம் வீணாக போயிடும், வேற வழியில் கொல்லுங்க அப்படின்னு சொன்னார். அப்போ அப்படி கொல்லப்பட்ட கடைசி ஆள் இவர், சுட்டு. ஏன்னா ஆளை கூட்டு வந்து ஓரத்தில் உட்கார வச்சு சுட்டாங்கன்னா அப்படியே உள்ளே விழுந்துருவார், தூக்கிட்டு வந்து போட வேண்டியதில்லை. அதுக்காக அப்படி சுட்டு கீழே அந்த அந்த படத்தை கவனிச்சிருந்தீங்கன்னா ஒரு 3 செகண்ட் தான் அந்த பள்ளத்துக்குள்ளே ஒரு 500 பணம் இருக்கும் ஏற்கனவே. இவர் மேலே தலை மேலே துப்பாக்கி இருக்கும். இது ரொம்ப ஃபேமஸ் ஃபோட்டோ, 1940s எடுக்கப்பட்ட மிக பிரபலமான புகைப்படம். சரி, அந்த மனுஷன் என்ன யோசிச்சிருப்பான், கடவுள்கிட்ட எவ்வளோ கெஞ்சிருப்பான், அவர் காப்பாற்றினாரா விட்டுட்டு போனாரா, இப்படிலாம் யோசிக்கலாம் அந்த ஃபோட்டோ வச்சுட்டு. அவ்வளோ உயிர் பயத்தில் ஓடுறவன், துப்பாக்கி முனையில் உட்காந்துருக்கிற ஒரு ஆள் கூப்பிட்டே வராத கடவுள் நம்ம சாப்பாட்டுக்கு ஊறுகாய் இல்லைன்னா வருவாரா என்ன? நம்ம கேட்குற ப்ரேயர்லாம் என்ன ப்ரேயர் இல்லையா? அவன் உயிர் பயத்தில் எண்டில் இருக்கான். நாத்திகனாக இருக்கட்டும் அல்லது கடவுளை கும்பிட்டவனாக இருக்கட்டும், கூப்பிட்றான். இப்போ கூப்பிட்றதுல உண்மை இருக்குமா இருக்காதா? அந்த அற்புதம் எதுவும் நடந்துருச்சா? புராணங்களில் தான் நடந்திருக்கு, ரியல் லைஃப்பில் இல்லை. செத்தே போனான் அவன் இல்லை, லட்சக்கணக்கான மக்கள். இப்போ வரைக்கும் இருக்கிற ஹிஸ்ட்ரியில் மிக அதிகமான மனிதர்களை கொன்ற இடத்துலேருந்து ஹிட்லரை தாண்டி இன்னொரு ஆள் வர முடியல. அவ்வளோ கொலை. இன்னும் அதுக்குள்ளே போனோம்னா நிறைய செய்திகள் இருக்கும். அதை பற்றிய ஒரு நாவல், அது இந்த காலத்தில் எழுதுகிற வரலாற்றை கொண்டு வந்து தற்காலத்தோட இணைக்கிறாங்கல்ல, அது ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அவங்க யோசிக்கிறாங்க அப்படி ஃபிக்ஷனில்.
சார், வான சாஸ்திரங்கள் எழுதுனதெல்லாம் தியானத்துல தான் இப்போ கண்டு எழுதுனாங்க அப்படின்னு சொல்றாங்க.
என்ன பயன்பாடு?
ஓ.
வேதமும் அப்படிதான் சொன்னாங்க. வேதமும் அப்ப ரிஷிகள்லாம்
இல்லை, ஓகே, அதெல்லாம் சொல்கிறது நான் நம்புறது இல்லை எப்பயுமே. நிறைய சொல்லுவாங்க.
இல்ல, அதுவும் அவங்களுக்கு அந்த ஆழ்நிலை தியானத்துல தான் கிடைச்சதுன்னு சொல்றாங்க.
இப்போ நீங்கள் நான் இப்படி சொன்னோன்னே உங்கள் மைண்டில் வந்துச்சுல, அதுவும் ஆழ்நிலை தியானத்துலேருந்து தான் கிடைக்குது. ஆழ்நிலை தியானம்னா இன்வால்மெண்ட்டுன்னு அர்த்தம். உள்ள ஆழத்தில் இருக்க மனசோட நீங்கள் கனெக்ட் ஆகுறதுன்னு அர்த்தம் இல்லையா? ஐயா பேசும்போது இன்வால்மெண்ட்டாக கேட்டிங்கன்னா அது ஆழ்நிலை தியானத்தோட கவனிக்கிறதுன்னு அர்த்தம். அவ்வளோதான். அந்த வார்த்தையை போய் ரொம்ப சிக்கலாக்கலாம் வேண்டியதில்லை. ஆழ்நிலை தியானம்னா மகரிஷி மகேஷ் யோகிக்கு போயிடக்கூடாது. அப்படி இந்த முடியெல்லாம் வச்சு இப்படி உட்காந்துருப்பார்ல, அவர் தான் ஆழ்நிலை தியானம் அப்படிங்கிற meditation ஐ இந்தியாவில் அறிமுகப்படுத்தினார். சரி, அப்போ இந்த thought ப்ராசஸ் இருக்குல்ல, 3 வேர்டு பார்த்துருக்கோம் நம்ம. 3 வேர்ட்லையும் என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, தாட்டுங்கிறது தானாக வரும் இல்லையா? அது ஹை ஸ்பீடாக வரும், அது வயசு வித்தியாசம் இல்லாமல் வரும். கீவேர்டை பார்த்துச்சுன்னா thought வந்துடும். அடுத்த விஷயம், thought சொல்கிறது சரி தப்பு உண்மை பொய் அதெல்லாம் கிடையாது. மூணாவது இருக்கிறது தான் சொல்லும். நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாத எந்த ஒன்றையும் புதுசாலாம் தேடி கண்டுபிடிக்க முடியாது. அதுதான் தாட்டுடைய வேலை. இந்த thought வழியாக தான் கனவு வருது, இந்த thought வழியாக தான் வந்து கடவுள் பேசுகிறாரு, இந்த thought வழியாக தான் புது புது அறிவிப்புகள்லாம் வருது, இன்டியூஷன்ஸ் எல்லாமே அது வழியாக தான் வருது. அப்போ அதை வச்சு ஏதாவது ஃபியூச்சருக்கு பயன்படுத்த முடியுமா?
அப்போ இது ஜஸ்ட் thought அப்படின்னு கடக்கிறது தான் நல்லது இல்லையா? இப்படி தான் thought வருது. அதோடைய 3 குணங்களை பார்க்குறதுக்கு தான் நம்ம இந்த உதாரணங்களுக்குள்ளே போனோம். இந்த தாட்ஸ் இருக்குல்ல, இதை யார் பார்க்குறா அப்படின்னா நம்ம பார்க்குறோம். அப்புறம் யோசிக்க ஆரம்பிக்கிறோம்ல, அதுக்கு பேர் திங்கிங். திங்கிங் அப்படின்னு போயிட்டாலே அங்கேருந்து அது ஆக்ஷனுக்கு போயிடணும். ஆக்ஷன், எமோஷன் எல்லாமே இதுக்கு பின்னாடி உள்ள நிலை தான். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு கீவேர்டை பார்க்குறோம், அதுலேருந்து தாட்ஸ் வருது, தாட்ஸை பார்த்து திங்கிங் பண்ணுறோம், திங்கிங் வந்து ஆக்ஷனுக்கு போகணும். இதுதான் மனதனுடைய ப்ராசஸ். மனசோட எல்லை எதுனா திங்க் பண்ணுறதோட முடிஞ்சு போயிடும். ஆக்ஷன் யாரோட வேலை? நம்ம தான் போய் செய்யணும் இல்லையா? அப்போ எதை திங்க் பண்ணணும், இல்லை எதை தாட்டாக வர வைக்கணும், எந்த கீவேர்டை பார்க்கணும், இதில் எது நம்ம கண்ட்ரோலில் இருக்குது? கீவேர்டு நம்ம கண்ட்ரோலில் இருக்கா? இல்லைன்னா ஒரு 100 வருஷத்தை மிச்சப்படுத்திட்டீங்க. கீவேர்டு நம்ம கண்ட்ரோல் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு புத்தர்னு ஒருத்தரை வச்சு பரிசோதனை பண்ணாரு அவங்க அப்பா. கீவேர்டு நம்ம கண்ட்ரோலில் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. இந்திய ஆன்மீகத்தில் ஏன் சாமியார்கள்லாம் காட்டுக்குள்ளே ஓடினாங்க அப்படின்னா, இந்த கீவேர்டை சகிக்க முடியாமல், சுற்றி துயரம், துன்பம், மனிதர்கள், இவங்களை விட்டு ஓடினாதான் மனம் அமைதி அடையும் அப்படின்னா கீவேர்டை விட்டு ஓடி இருக்காங்க. அதான அர்த்தம். நீ இந்த கீவேர்டோட உட்காந்து உங்களால் யோசிக்க முடிஞ்சுன்னா அதுதான் முழுமையான ஞானமாக இருக்க முடியும். இதை விட்டுட்டு ஓடிடணும் அப்படின்னு ஓடினாங்கன்னா எங்கே போனாலும் கீவேர்டு வரும். மரத்தை பார்த்தா அதை பற்றி யோசிச்சுட்டு இருப்போம், எப்படி கீவேர்டு வரதானே செய்யும். இப்படி ஓடினது தான் இந்திய ஆன்மீகத்துடைய ஒரு பகுதி. சித்தர்கள் இதுக்கு எதிராக வந்தவங்க தான். போகக்கூடாது, எங்கேயும் போகாத, இருக்கிற இடத்துல இருன்னு சொன்னது தான் சித்தர்கள். குடும்பத்தை விட்டுட்டு ஓடக்கூடாது, தேவையில்லை, இப்படி வேற வேற கான்செப்ட்ஸ்லாம் அதுக்கு பின்னாடி தான் வந்துச்சு. அப்போ ஆரம்ப கால இந்திய ஆன்மீகத்துடைய 1000 வருஷத்தை நம்ம கடக்கிறோம். கீவேர்டெல்லாம் இருக்க தான் செய்யும் அப்படின்னு புரிஞ்சுக்கிற, சிம்பிளாக நம்ம புரிஞ்சுக்கிற விஷயம் இருக்குல்ல, 1000 வருஷத்தை கடக்கிறோம் நம்ம ஒரு ஜம்பில்.
யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் வரலும் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.